இதை பாருங்க பாபு, அப்படி ஒன்றும் என்னை பார்த்து கேவலமாக பேசாதீங்க. நான் படித்தது அந்த காலத்து மூணாம் கிளாஸ். இந்த நந்து படிக்கிற படிப்பு எல்லாம் எனக்கு கால் தூசி மாதிரி. கையெழுத்து போடும்போது கை நடுங்குமே தவிர மற்றபடி நல்லா படிப்பேன். நந்து அஞ்சாம் கிளாஸ் தானே படிக்கிறான். நானே அவனுக்கு டியூஷன் எடுக்கிறேன். கோமதி, அது நீயாச்சு உன் பேரனாச்சு, ஆளை விடு, நான் வெளியில் போகிறேன். ஏய் நந்து, இங்கே வா. என்னங்க பாட்டி? இன்னையிலேருந்து நான் தான் உனக்கு டியூஷன் டீச்சர். ஹிஹி, தமாஸ் பண்ணாதங்க பாட்டி. ஏய், நான் தமாஸ் பண்ணலை, சீரியஸாக சொல்கிறேன். சீரியஸாவா? ஏன் பாட்டி, யாராச்சும் சீரியஸாக இருக்காங்களா? இந்த பார் நந்து, விளையாடாதே, புத்தக பைய எடுத்துட்டு வா. பாட்டி, அது பை இல்லை, பேக்கு. அதைத்தான் சொன்னேன். அம்மா எங்கே இருக்கீங்க? இந்த பாட்டி தொல்லை தாங்கலை. நந்து, பாட்டி பெரியவங்க, தொல்லை கில்லைன்னு பேசப்படாது. அவங்க சொல்கிற மாதிரி எடுத்து வச்சு படி. அவங்க எப்படி உனக்கு பாடம் சொல்லித் தராங்கன்னு பார்க்கலாம். ஏன்மா, உங்கள் மாமியார் மருமகள் விளையாட்டுக்கு இன்னைக்கு நான் பலிகடாவாக ஆயிட்டேன் போல. சரி சரி படிடா. படிக்கிறேன் படிக்கிறேன். பாட்டி, புத்தகத்தை எடுத்துட்டேன், பாடம் சொல்லி கொடுங்க. ஏண்டா நந்து, புத்தகத்தில் அணில் ஆடு எல்லாம் எழுதி இருக்குமே, அதெல்லாம் காணுமே, ஒரே இங்கிலீஷ் பீஸாக இருக்கு. ஏன் பாட்டி, உங்கள் காலத்து இங்கிலீஷ் எல்லாம் கிடையாதா? ஓ, இருந்துச்சே. இது என்ன வம்பா போச்சு, புத்தகம் எல்லாமே ஒரே இங்கிலீஷ் பீஸாக இருக்குது. ஏண்டா நந்து, தமிழ் புத்தகமே கிடையாதாடா? இருக்கு பாட்டி, ஆனால் நாளைக்கு இங்கிலீஷ் டெஸ்ட்டு, அதைத்தான் படி படிச்சுட்டு வர சொன்னாங்க டீச்சர். அப்படியா நந்து? சரி, நாமளும் இந்த இங்கிலீஷ் பீஸை படித்து பார்க்கலாமே. பாட்டி, புத்தகத்தை உத்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்களே, படிங்களேன். இருடா. ஏய் சுமதி, அந்த மூக்கு கண்ணாடியை எடுடி. இந்த அத்தை வயசு ஆக ஆக ரொம்ப தான் படுத்துது. இந்தாங்க கண்ணாடி அத்தை. நந்து, கவனமாக பார்த்துக்க நான் படிக்கிறத. சரிங்க பாட்டி. I T I T I T. ஏன் பாட்டி ஐடி ஐடின்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போகிறீங்களா என்ன? அடுத்தது சொல்லுங்க, அதை சேர்த்து சொல்லுங்க. இதை பாருடா நந்து, அதை அப்படித்தான் படிக்கணும். பாட்டி, அது ஐடி இல்லை, இட்டு.
நந்து, உன் பாட்டி தலையில் ஒரு கொட்டு வை. ஒரு இட்டுன்னு சொ சேர்த்து கூட சொல்ல தெரியலை. இது டியூஷன் எடுக்குதாம் டியூஷன். நீ படித்த மாதிரி தான். வாடா நந்து, டியூஷன் கிளாஸில் போய் விட்டுட்டு வாரேன். இந்த பாபுக்கு ஒரே குறும்புத்தான்.
போதும் கோமதி, நீ சொல்லி கொடுத்தது. வாடா நந்து, டியூஷனுக்கு போகலாம்.